பாஜக நிர்வாகி தமிழிசை சவுந்தரராஜனின் மும்மொழி வாழ்த்தில் ஹிந்தி இடம்பெறவில்லை என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அவர் தெலுங்கு மொழியை பள்ளி பருவத்திலேயே படித்து தெரிந்து கொள்ளவில்லை, தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட மாநிலத்தில் பணியாற்றியதால் பழக்கத்தின் மூலமாக அறிந்து கொண்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். இதிலிருந்தே மூன்றாவதாக ஒரு மொழியை வலிந்து படிக்க வேண்டியதில்லை என்பதையும், தேவைப்படுபவர்கள் அதனை புரிந்து கொண்டு பயன்படுத்த முடியும் என்கிற திராவிட இயக்கத்தின் கொள்கை வழியிலான தமிழ்நாட்டின் உணர்வையும் தனக்கான பிறந்தநாள் வாழ்த்து பதிவின் மூலம் உறுதிப்படுத்தியுள்ள தமிழிசைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். தென் மாவட்டங்களில் இருந்து தாம்பரம் வரை இயக்கப்பட்ட அனைத்து அரசு பேருந்துகளும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வரை இயக்கப்படுகிறது. தாம்பரத்தில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் தென் மாவட்டங்களில் இருந்து வரும் பேருந்துகள் போக்குவரத்து கழக அதிகாரிகளால் வண்டலூர் மேம்பாலத்தின் கீழே திருப்பிவிடப்பட்டு பேருந்து நிலையம் உள்ளே செல்கின்றன. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து சென்னை மாநகரத்திற்குள் செல்லும் பயணிகளின் வசதிக்காக 589 பேருந்துகள் இயக்கப்பட்டு வரும் நிலையில் கூடுதலாக 104 பேருந்துகள் இயக்கப்படுகின்றன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.